முசுமுசுக்கை இந்த மூலிகை நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த மூலிகை, இதற்கு பெயர் வந்து முசுமுசுக்கை. முசுமுசுக்கை, முசுமுசுக்கை. இதன் வேறு பெயர்கள் அயிலேயம். இந்த முசுமுசுக்கை பழம் இது. இதனுடைய வேறு பெயர்கள் என்னென்ன? முசுமுசுக்கை இலை. இந்த இலையும் வேறு பகுதி, இந்த இலை பகுதியும் முசுமுசுக்கை இலை இந்த சொரசொரப்பாக இருக்கும். மேலே பார்த்தீங்கன்னா சொரசொரப்பாக இருக்கும். அது சொரசொரப்பாக இருக்கும். தொட்டு பார்த்தீங்கன்னா சொரசொரப்பாக இருக்கும். இந்த முசுமுசுக்கை பழம் இது பாருங்க. இதுதான் முசுமுசுக்கை பழம். என்ன முசுமுசுக்கை இலையும் வேர் பகுதியும் நம்ம மூலிகையாக பயன்படுத்துகிறோம். இந்த முசுமுசுக்கையினுடைய வேறு பெயர்கள் எப்படிலாம் சொல்கிறாங்க சித்த மருத்துவத்தில்னு பார்த்தோம்னா, அயிலேயம், இரு குரங்கின் கை, மொச மொசக்கைன்னு கூட சொல்கிறது உண்டு. கிராமப்புறங்களில் பார்த்தீங்கன்னா இது மொச மொசக்கன்னு சொல்லுவாங்க. இதுக்கு பேர் இப்போ என்ன சொல்லுவாங்க? இதுக்கு பேர் என்ன சொல்லுவாங்க? மொச மொசக்க அப்படின்னு சொல்லுவாங்க. இதுக்கு பேர் பாருங்க, மொச மொசக்கன்னு கூட இது சொல்கிறது. இந்த காய் பகுதி பார்த்தீங்கன்னா நம்ம தர்பூசணி மாதிரியே தெரியும். அந்த டிசைன் பாருங்கள், தர்பூசணி காய் மாதிரியே இருக்குது பாருங்க. ரொம்ப சிறிய அளவில் வந்து பார்த்தீங்கன்னா கபக்கொல்லி. இதனுடைய வேறு பேர்கள் என்னென்ன? அயிலேயம், இரு குரங்கின் கை, மொச மொசக்கை, கபக்கொல்லி. கபக்கொல்லி என்று சொல்லக்கூடிய மூன்று பேர்களை சொல்கிறாங்க. கிராமப்புறங்களில் அது முசு முசுக்கைன்னு நீங்கள் தெளிவாக சொல்லினா அவங்களுக்கு தெரியாது. மொச மொசக்க, மொச மொசக்க தாயா, மொச மொசக்கீரை அப்படின்னு சொல்லுவாங்க. அது பேர் மொச மொசக்க அப்படின்னு சொல்கிறது உண்டு. அப்புறம் இதனுடைய பொட்டானிக்கல் நேம் என்ன பார்த்தீங்கன்னா, இதனுடைய பொட்டானிக்கல் நேம் தாவர பெயர் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா என்ன? முக்கியா ஸ்கேவ்ரில்லா. முக்கியா ஸ்கேவ்ரில்லா. முக்கியா ஸ்கேவ்ரில்லான்றது இதனுடைய தாவர பெயர். முக்கியா ஸ்கேவ்ரில்லான்றது இதனுடைய தாவர பெயர். இது வந்து எந்தெந்த பகுதிகள் பயன்படுத்துகிறோம் அப்படின்னு பார்த்தோம்னா, இதனுடைய இலைகள் தான் நம்ம வந்து என்ன பண்ணுவோம், இதை கட் பண்ணி இந்த இலையை பறித்து பார்த்தீங்கன்னா அந்த கொடி பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க, ரஃப்பாக இருக்கும். அந்த கொடி முசு முசுன்னு சொல்கிறது பாரு, கொடி பாருங்கள், ரஃப்பாக இருப்பாரு, எப்படி இருப்பாருங்க. இந்த கொடி பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க, ஒரு மாதிரி சொர சொரப்பாக இருக்கும், சொர சொரப்பாக இருக்கும். இது அது கரகரப்பாக இருக்கும். கையில் தொடும்போது வர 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 வரன்னு ஒரு மாதிரி ஃபீலிங் இருக்கும். இந்த முசு முசுக்கை இலை இருக்கிறதுல இந்த முசு முசுக்கை இலையை இந்த இருக்கு பாருங்க இலை, இதை வந்து ஊற வச்ச புழுங்கல் அரிசியோடு சேர்த்து அரைச்சி நம்ம என்ன பண்ணலாம், வடையாக செஞ்சு சாப்பிடலாம். இதோட மருத்துவ பலன்கள் என்னென்ன? முசுமுசுக்கை கொடியினுடைய மருத்துவ எவ்வளோ பழம் இருக்குது பாருங்கள். மூணு மூணு பழம் இருக்குது பாருங்கள். ஒரு செட்டுக்கு மூணு மூணு பழம் இருக்குது பாருங்கள். இதுதான் முசுமுசுக்குன்னு சொல்லக்கூடியது. அசோசன் முசுமுசுக்கை இலையை பறித்து இது வந்து இலை வந்து நீர், அதாவது மூக்கில் தண்ணி விழும் இல்லையா, அந்த மாதிரி சளிக்கு, அதாவது இருமல், கோழை, இரைப்பு, என்ன நெஞ்சிரு, புகைக்கம்மல், இருமல் நிறைய இருக்கு.
அங்க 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 அங்க.
இந்த முசுமுசுக்கை இலையை நம்ம பறித்து என்ன பண்ணணும்? இதில் வந்து வேர் பகுதியும் இலைப்பகுதி மட்டும்தான் நம்ம வந்துட்டு என்ன பண்ணுறோம்? இது வந்து மூலிகையாக பயன்படுத்துறது உண்டு. இது இருமல் சளி, அதை காட்டு. இருமல் சளி, இந்த நெஞ்செரிச்சல் கோழைன்னு சொல்லுவாங்க. அந்த சளி வந்து அப்படி கட்டிக்கிட்டே வரும் இல்லையா, அதெல்லாம் போக்கணும்னா இது வந்து வடையாக செஞ்சு சாப்பிட்லாம். என்ன இதை வச்சு ரசம் வச்சு கூட இந்த இலையை வந்து இப்படி நசுக்கி ரசத்தோட போட்டு சாப்பிட்லாம். முசுமுசுக்கை இலை, முசுமுசுக்கை இலை. இது வந்து கொடி மாதிரி ஸ்ப்ரிங் மாதிரி போயிட்டே இருக்கும். இந்த கொடி பார்த்தீங்கன்னா ஒன்று பற்றி கொண்டு போய்கிட்டே இருக்கும். பார்த்தீங்கன்னா இந்த கொடி பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு வந்து பாட்டு எடுத்துருவாங்க. பாட்டு பாட்டு பாட்டு. இதனுடைய அந்த அந்த சித்தர் பாடலை வந்துட்டு பார்த்தீங்கன்னா இந்த மூலிகை சம்பந்தமான சித்தர் பாடல் அப்படியே பிடி, அப்படியே பிடி. இதனுடைய அந்த சித்தர் பாடல், இந்த மருத்துவத்தை பற்றி சித்தர் பாடல் பார்த்தீங்கன்னா, இருமலுடன் ஈலை இறைப்பு புகைச்சல் மருவுகின்ற நீர்த்தோட்டம் மாறும் திருவுடைய மானே முசுமுசுக்கை மாமூலிகை அவ்விலையை தானே அருந்துவார்க்குத்தான் அப்படின்னு சொல்லுது. என்னது? இருமலுடன் ஈலை சொல்லுது இந்த பாட்டை. இருமலுடன் ஈலை இறைப்பு புகைச்சல் மருவுகின்ற நீர்த்தோட்டம் திருவுடைய மானே முசுமுசுக்கை மாமூலிகை அவ்விலையை தானே அருந்துவார்க்குத்தான் அப்படின்னு சொல்லுது இந்த பாடல். இந்த காய் பாருங்க எப்படி இருக்குன்னு பாருங்க. இந்த காய் பாருங்க, சின்னதாக அழகாக நம்ம தர்பூசணி கலந்து தர்பூசணி மாதிரியே இருக்கு பாருங்க, பச்சை வெள்ளையும் கலந்து. இது வந்து பழம், இது வந்து பழம் இருக்கு பாருங்க. இதில் பார்த்தீங்கன்னா காயும் பழமும் இதில் வந்து இருக்கு. இந்த மாமூலிகை, இந்த முசமுசக்கை, முசமுசக்கை என்ன முசுமுசுக்க முசமுசக்கை அப்படின்னு சொல்லக்கூடிய இது நீங்கள் பார்க்குறீங்க. பெரும்பாலும் இந்த மூலிகையெல்லாம் எப்படி நீங்கள் பார்த்துருக்கீங்க? பெரும்பாலும் ஃபோட்டோவை தான் அதை வீடியோக்கெல்லாம் மாற்றப்பட்டிருக்கும். நிஜமான மூலிகையை பார்த்துருக்க முடியாது பாருங்க. முசுமுசுக்கை இலை சொர சொரப்பாக இருக்கும். நல்லா உத்து பாருங்க. இந்த பகுதி வந்து பார்த்தீங்கன்னா எப்படி இருக்கு, சொர சொரப்பாக இருக்கு பாருங்க. இதுதான் முசுமுசுக்கை. நிறைய பழம் சிவப்பு கலரில் அழகாக இருக்கு பாருங்க. பார்த்துக்கங்க, தெரியுதுங்களா? சிவப்பு சிவப்பு அழகழகாக பழம் இருக்குது பாருங்க. 3 3 பழம், 4 4 பழம் இருக்குது பாருங்க. இந்த கணக்கு கணக்கு இருக்கும்.